இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவழியில தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான். அதனுடைய கொஞ்சம் அதை பத்தி அனலைஸ் பண்ணி எப்படி என்ன இருக்குன்றத பின்புலம் என்ன எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்றேன். அது வந்து supreme court வந்து ஒரு சரியான சாட்டை அடி மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜட்ஜ்மெண்ட்டே இல்லை, அதை வந்து அந்த ஃபைல் பண்ண பெட்டிஷனையே தூக்கி எறிஞ்சிட்டாங்க டஸ்ட்பின்ல அப்படிங்கிற மாதிரி. அது எதை பத்தினா, இந்த கர்கே எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லி, கர்கேன்னு இல்லை, இந்தி கூட்டணியில பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க, இந்த evm வந்து பல சர்ச்சைக்கு உள்ளானது, இதுல நிறைய ஃப்ராடு நடக்குது, அதனால இந்த evm தூக்கி போட்டுட்டு பழையபடி பேலட் பேப்பர் படி வரணும் அப்படின்ற, இது வந்து சரியே கிடையாது, இதை வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சுப்ரீம் கோர்ட்ல போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை பெட்டிஷனை படிச்சு பார்த்துட்டு ஜட்ஜஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க ஜெயிச்சா evm நல்லா ஒர்க் பண்ணுது. உதாரணமா இப்ப வயநாடுல வந்து பிரியங்கா காந்தி வாத்ரா ஜெயிச்சிருக்காங்க, அதே மாதிரி தெலுங்கானால நீங்க ஜெயிச்சிங்க, இது மாதிரி 99 சீட்டு வாங்கியிருக்கீங்க. இப்ப பிரியங்கா காந்தி வாத்ராவோட சேர்த்து 100 சீட் ஆயிடுச்சு பார்லிமெண்ட்ல. ஸோ அப்பெல்லாம் வந்து அங்கெல்லாம் வந்து இந்த evm நல்லா ஒர்க் பண்ணுது, நீங்க தோத்துட்டீங்கன்னாக்கா evm மேல பழி போட்டுறீங்க, அது தப்பு, இது தப்பு, அது சரியா வேலை செய்யல, அதை வந்து இன்ஜினியர் பண்றாங்க, அதுல கோல்மால் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆக மொத்தம் இந்த பெட்டிஷன் எடுத்து விசாரிக்க வேண்டியதுக்கான மதிப்பே இல்லை இந்த பெட்டிஷனுக்கு, இதை நாங்க டிஸ்மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்க. இதுக்கு வந்து உடனே பலரும் வந்து அந்த ஜட்ஜெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல எப்படி வந்து டிஒய் சந்திரசூட திட்டினாங்களோ ராம் மந்திருக்கும் மற்ற பல ஆர்டிகல் 370க்கும், இப்ப இவரை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் உறுதியா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, evm தான் இனிமே எலெக்ஷன்ல யூஸ் பண்ணப்படும், பயன்படுத்தப்படும், பேலட் பேப்பர் வர்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியாச்சு. ஒரே ஒரு சின்ன நியூஸ் அபவுட் the evm. இந்த evm என்ன பண்ணுவாங்கன்னா, பல இடத்துல பரவி கிடக்கும். அது எந்த இடத்துலயாவது எலெக்ஷன் நடக்க போகுது, அந்த evm machine வேணும் அப்படின்னாக்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, பல இடத்துல இருந்து ரேண்டமா தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஆர்டர் படிலாம் கிடையாது, அப்படியே போய் பிக்கப் பண்ணி எடுத்துட்டு, அது லாட்ரி மாதிரி அதை பிக்கப் பண்ணி எடுத்துட்டு வரோம். எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து தரவா ஃபர்ஸ்ட் ரீசெட் பண்ணி செக் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு, பூத் ஏஜென்ட்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ்லேருந்து அந்த எந்த கேண்டிடேட் கண்டெஸ்ட் பண்றாங்க அவங்க எல்லார்ட்டையும் காமிச்சு, அப்பா இதெல்லாம் தரவா செக் பண்ணியிருக்கேன், இப்போ வந்து நம்ம ட்ரையல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் பண்ணுவாங்க. ட்ரையல் பண்ணி ட்ரையல் மாதிரி ஓட்டிங்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பான். திருப்பி என்ன பண்ணுவாங்க, இந்த பாருங்க இதான் பட்டன் ரீசெட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ரீசெட் பண்ண வேண்டியது. திருப்பி வரும். இது மாதிரி 3 ட்ரையல் பண்ணிட்டு அவங்களுக்கு காமிப்பாங்களாம், ஒழுங்கா ஒர்க் பண்ணுதா, அதுல ஏதாவது ஒழுங்கா ஒர்க் பண்ணா அந்த மிஷினை தூக்கி போட்டு வேற மிஷின் எடுத்துப்பாங்க, அவ்வளவுதான். அது ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்டா இருக்கும். இந்த evm machine வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான். அதை வந்து நீங்க வந்து இன்டர்நெட் மூலமாவோ இது மூலமாவோ ஏதோ கனெக்ட்லாம் பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் அது பல ப்ரொசீஜர் இருக்கு. அங்க கொண்டு போய் ஓட்டிங் இதுல வைப்பாங்க, அதுக்கப்புறம் அதை சீல் பண்ணுவாங்க, அதை சீல் பண்ணி எந்த கவுண்டிங் சென்டர் இருக்கோ அங்க கொண்டு போய் வைப்பாங்க, அங்க சீல் பண்ணுவாங்க, எல்லாரையும் பார்க்க சொல்லுவாங்க, யார் யாரெல்லாம் திருப்பியும் அந்தந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டு, மற்றவங்க, அதுக்கப்புறம் அந்த கேண்டிடேட்டு எல்லாரும் போய் அதை என்ஷூர் பண்ணிட்டு, சில பேர் அங்கேயே ராத்திரியிலே படுத்தே இருப்பாங்களாம், அங்கேயே காவ காத்துக்கிட்டு கூட இருப்பாங்களாம் சில கேண்டிடேட்ஸ்னுடைய ஏஜென்ட் எல்லாம். ஸோ இதுக்கு நடுவுல இந்த evm செல்லாது அப்படின்னு சொன்ன congress கட்சியை சார்ந்த கார்த்திக் சிதம்பரம், தமிழ்நாட்டில் சிவகங்கை தொகுதியினுடைய எம்பி, எனக்கு evm மேல எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, நான் வந்து 2004ல இருந்து நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கண்டினியூஸா நான் evm மூலமா தான் ஜெயிச்சிருக்கேன், எனக்கு அதுல எந்த குற்றச்சாட்டுமே கிடையாது அப்படின்னு அவர் வந்து ஓப்பனா ஒரு இன்டர்வியூ, டெலிவிஷன் இன்டர்வியூல இப்பவும் சொல்லியிருக்காரு, டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறமும் சொல்லியிருக்காரு அவர். இதை பத்தி காங்கிரசினுடைய தலைவர்கள் சில பேர்கிட்ட கேட்ட போது அது அவருடைய தனிப்பட்ட ஒப்பீனியன், எங்களுக்கு வந்து evm மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு பழைய பாட்டையே பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா evm தான் வரப்போகுது, evm தான் இருக்க போகுது, பேலட் பேப்பர் வரப்போகுது கிடையாது அப்படின்றது உண்மை நிதர்சனம் ஆயிடுச்சு. இப்ப அடுத்தது என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, சரி இது ஒரு பக்கம் இருக்கும்போது நீங்க பாருங்க, rahulgandhi தலைமையில, அதாவது அவர் வந்து இப்ப சொல்லலாம் எல்லாரும், சார் அவர் எங்க சார் congressல பிரசிடென்டா இருக்காரு, மல்லிகார்ஜுன் கார்கே தானே இருக்காரு. மல்லிகார்ஜுன் கார்கே இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது யாரு தலைவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒண்ணு இல்ல, பிரியங்கா காந்தி வந்து வயநாடுல வாத்ரா வந்து வயநாடுல கொண்டு போய் நாமினேஷன் ஃபைல் பண்ண போறாங்க. கார்கே பாவம் வாசலே நிக்க வச்சுட்டாங்க, அவர் உள்ளவே விடல. செக்யூரிட்டி வந்து இல்லைங்க உங்களுக்கு அட்மிஷன் கிடையாதுங்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் போட்டு தள்ளிட்டாங்க. பாவமா இருந்தவர் பார்க்கும்போது, அவ்வளவு வயசானவர் அவரு, என்ன செய்ய முடியும், அந்த மாதிரி ஆயிடுது. சரி ஓகே. இப்ப ஆக rahulgandhi தலைமையில தெலுங்கானா, அதை தவிர ஹிமாச்சல் பிரதேஷ், இந்த ஹிமாச்சல் பிரதேசம் மட்டும் ஒரு தனியா ஒதுக்கிங்க. தெலுங்கானால அதே மாதிரிதான். ஆனா இந்த ரெண்டு ஸ்டேட்ல மட்டும்தான் அவர் வெற்றி பெற்றிருக்காரு. பல ஸ்டேட்ல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த congress rahulgandhi தலைமையில இதுவரைக்கும் 89 தேர்தல்களை தோல்வியை தழுவி இருக்கு. அவர் இப்போ வந்து ஒரு ரெக்கார்டு, எல்லாருமே இந்த கிரிக்கெட் மாதிரி 89 வந்துருச்சு, ஆஹா 100க்கு பெட்டிங் கட்டலான்ற மாதிரி ஆயிட்டு போல இருக்கு. ஆனா 90வது வரப்போகுது. பிப்ரவரி 2025 டெல்லியினுடைய அசம்பிளிக்கு எலெக்ஷன் வருது. ஸோ 90 அடிச்சிடுவாரு, 90 நாட் அவுட்ல இருப்பாரா என்னன்றது பார்க்கணும் நம்ம, அது பார்க்கலாம். அது சரி. இந்த மாதிரி ஒரு தலைமையில இருக்கும்போது அவங்களும் வந்து அவரே தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க, அவர் தலைமை அவர் தலைமைன்னு. அவரும் என்ன பண்றாருன்னா பல விதமா ஏதாவது பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அதானி அரெஸ்ட் பண்ணுங்கிறாரு, இதுங்கிறாரு, நிறைய சொல்லிட்டு இருக்காரு அவரு. இந்த பின்புலத்துல இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்னாக்கா, எப்படி வந்து ஆரம்பிக்கிறாங்கிறத கொஞ்சம் கவனமா கேளுங்களேன். சிமி கரேவல் அப்படின்னு ஒரு பஞ்சாபி, அவங்க வந்து ஒரு முன்னாள் சினி ஆக்ட்ரஸ், ஹிந்தி பிலிம்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அவங்க வந்து இதை தவிர அவங்களுடைய பிரபலத்துக்கு இன்னொரு இது என்னன்னா, அவங்க அந்த ராஜ்கபூர் படத்துலலாம் நிறைய நடிச்சிருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான இது ஒரு நிகழ்வு, அவங்களுடைய புகழுக்கு காரணம் த ரெண்டவு அப்படின்னு ஒரு டெலிவிஷன்ல ஐ மீன் இது மாதிரி பேச்சுவார்த்தை மாதிரி நடத்தும், அதை நடத்துவாங்க. அதாவது பேட்டி காண்றதுன்னு அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய புகழ் தந்தது. சிமி கரேவல் அவங்க பேர். அவங்க வந்து நைஸா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன ட்வீட் அப்படின்றத நான் படிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. And the opposition moaning and complaining about evm manipulation, if they feel so strongly about it, then walk the talk, boycott elections if there is no ballot paper, get your act together and stop crying அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு, அதாவது டெஸ்டிங் த வாட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி, அதாவது அவர் ஓப்பனா என்ன சொல்றாருன்னா பாய்காட் த எலெக்ஷன் அப்படிங்கிறாரு. இப்ப இதே வார்த்தையை தான் மல்லிகார்ஜுன் கார்கேயும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இவங்க வந்து ஒருத்தரை உள்ள இறக்கி விட்டு, நீ இந்த மாதிரி ட்வீட் போடு, அதுக்கு எத்தனை லைக்ஸ் வருது, அதுல எத்தனை பேர் எந்த ஃபாரா கமெண்ட் பண்றாங்களா இல்ல எகென்ஸ்டா கமெண்ட் பண்றாங்களான்னு பார்ப்போம். அது மாதிரி பல பேரை ட்வீட் போட வைக்கலாம். உங்களை கோட் பண்ணி, கட்சியை கோட் பண்ணி, இல்ல supreme court நமக்கு ஆதரவா செயல்படலை அப்படின்னு நிராகரிச்சுட்டாங்க நம்மளுடைய பெட்டிஷனை, இதெல்லாத்தையும் பேசு பொருளா விவாத பொருளா மாத்தி மடை மாற்றி முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க ட்விட்டர்ல போடுவாங்க, சோசியல் மீடியால நிறைய வரும். அதுக்கப்புறம் டிவியில டிபேட் வரும், இந்தியா டுடே இந்த மாதிரி டிவியில பல டிவிகள் இருக்கு. எல்லாரும் அவங்க ஆதரவு டிவி தான் எல்லாமே, அவங்க தான் சொல்றாங்கல்ல கவர்மெண்ட் தான் அவங்களோடது, சிஸ்டம் எங்களோடதுங்கிற மாதிரி தான் பல டிவியில வரும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்க சொல்ற மாதிரி தான் 4 பேர் வந்து ஆதரவா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து அதுக்கு எகென்ஸ்டா இருப்பாரு. இவங்க அதாவது பேலட் பேப்பர் தான் வரணும், ஓட்டிங் மிஷின் வரக்கூடாதுங்கிறதுல அதுக்கு தகுந்த மாதிரியே பரப்புரை செய்யும். பார்க்குற மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஓஹோ இதுல கொஞ்சம் சரி, ஒருவேளை இது சரியா இருக்கும் போல இருக்கு, பேலட் பேப்பர் தான் ஒரு தடவை ட்ரை பண்ணுவோமே அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க மதத்துல நல்லா ஆழமா விதைச்சு அந்த திங்கிங்கு கொண்டு வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது ஒரு பக்கம் இருக்கும். இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து பழையபடி இந்த ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து எஜுகேட்டட், வெல் எஜுகேட்டட் பீப்புள் தான் முன்னாடி நிற்பாங்க, பேனரை பிடிச்சிக்கிட்டு. பின்னாடி பாவம் எல்லாம் கோஷம் போட்டுட்டு பின்னாடி இருப்பாங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த பிரசாந்த் பூஷன், யோகேந்திர யாதவ், ராகேஷ் திகேத், ஒரு விவசாய கூட்டணி ஒன்று வரும், ஒரு மல்யுத்த வீரர்கள் கூட்டம் ஒன்று வரும். இந்த மாதிரி குழு குழுவா வந்து எல்லாம் ஆல் இந்தியால வந்து உட்காந்து போராட்டம் நடத்த வேண்டியதுதான். இது ஒன்று நடக்கும், எப்படியாவது போராட்டம் நடத்திடணும், இந்த க்ஷணம் வந்து இது கொண்டு வரணும். சரி, இந்த மாதிரி இப்ப போய்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. இப்ப இந்த மாதிரி பாய்காட் பண்ணிட்டு எலெக்ஷன் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, டெல்லியிலேயே வச்சு பாய்காட் பண்ணிட்டாங்க, பிஜேபி மட்டும் தான் போட்டிடுது. இங்க அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க, பங்களாதேஷ்ல இதே மாதிரி தான் நடந்தது. பங்களா நேஷனல் பார்ட்டி கலிடா ஜியா வந்து இதே மாதிரி தான் எலெக்ஷனை புறக்கணிச்சாங்க. ஷேக் ஹசீனா வெற்றி பெற்றாங்க. பல சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருந்தது, அதுங்கெல்லாம் தோத்து போயிடுச்சு, அது வேற விஷயம். ஆக தம்பிங் மெஜாரிட்டியில வந்தாங்க. அப்ப என்ன பண்ணும், இங்க வந்து டெல்லியிலையும் தம்பிங் மெஜாரிட்டியில பிஜேபி ஜெயிக்கும், ஏன்னா பாய்காட் பண்ணிட்டாங்க எல்லாருமே. உடனே என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசையே கலைக்கிறதுக்கு ஸ்டெப் எடுப்பாங்க. இதுதான் வந்து அதே மாதிரி ஐடென்டிக்கல் மிரர் ரிஃப்ளெக்ஷன் வாங்களா, அந்த மாதிரி பங்களாதேஷ்ல என்ன நடந்ததோ அதே மாதிரி இங்க நடக்க வச்சு இந்த மத்திய அரசை வெளியில தள்ளணும். இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. அதுக்கு இவங்க எல்லாம் சரி இங்க கேட்கலாம் நீங்களாம், சார் பேலட் பேப்பர் வந்து நல்லது தானே சார்? பழைய காலத்துல கொஞ்சம் வயசானவங்க, என்ன மாதிரி இருக்கிறவங்கள விட இன்னும் வயசானவங்களோ என்ன என் வயசுல இருக்கிறவங்களோ நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பேலட் பேப்பர் இருக்கு இல்லையா, ஒன்று அதை நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க, இல்லைன்னா அதை தூக்கி கொண்டு போய் ஆற்றுல இடத்துல எங்கேயாவது வீசிடுவாங்க, தண்ணியெல்லாம் நனைஞ்சு போயிடும், அந்த இங்கெல்லாம் ஊறி வீணா போயிடும். இதை வந்து நம்ம வந்து அமெரிக்கன் எலெக்ஷன்லேயே பார்த்துருக்கோம். அவ்வளோ பெரிய வளர்ந்த நாடு, பெருமைப்படக்கூடிய நாடு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கேயே பேலட் பேப்பர் ஒரு டப்பாவை கொண்டு போய் எரிச்சிட்டாங்கன்றதை நம்ம பார்த்தோம். இங்கே மட்டும் அது நடக்காம இருக்காதுங்கிறது கிடையாது. அதே மாதிரி பேலட் பேப்பர்லாம் இருந்ததுனாக்க எத்தனையோ பேர் வேணாலும் அப்படியே சக்கு சக்குன்னு போட்டு குத்தி போட்டு ஓட்டு போட வேண்டியதான், கள்ள ஓட்டு எக்கச்சக்கமாக ஆயிடும். ஸோ பேலட் பேப்பர் வந்து இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறது வந்து மோடியினுடைய தீர்மானம். இது ஈவன் சுப்ரீம் கோர்ட்டுமே இதில் வந்து எத்தனையோ தரம் வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனும் வந்து செக் பண்ண சொல்லியிருக்கு, சுப்ரீம் கோர்ட்லயும் வந்து செக் பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர் வந்து நிக்கிறாங்க. எதிர்கட்சிகள் இதை யாரு வேண்டான்னு சொன்னாங்க, ஒருத்தர் கூட வரவே இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதை செக் பண்ணி சரி ஓகே நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வரவே இல்லை. பைகாட். அது இந்த மாதிரி போராட்டங்கள்ல முதல்ல ஈடுபடுறது வந்து என்னன்னாக்கா, நம்ம சாச்சா மாமா நேரு பேர்ல ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு டெல்லியில. அவங்கெல்லாம் இந்த கேன்டீன்ல உட்காந்துட்டு டீ குடிச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு ரெடியா இருக்காங்க. எப்ப நியூஸ் வரும், பேலட் பேப்பர் தான் வேணும்னு எப்போ வரும், எல்லாம் அதுக்குள்ள வந்து பேனர் போஸ்டர் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சு எழுத ஆரம்பிச்சு எல்லாம் ரெடியா வெட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சிக்னல் கொடுத்தா உடனே ஆரம்பிச்சிருவாங்க.
சில பத்திரிகையாளர்கள் வந்து காங்கிரஸ்ல இருக்கிற சில முக்கிய லீடர்ஸ் அவங்க கூட பேச்சு நடத்திட்டு இருந்தபோது இதை பத்தி இந்த evm பத்தி பேசியிருக்காங்க. அதுக்கு அந்த லீடர்ஸ் வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க பேரை சொல்லாதீங்க, ஆனா எங்க கூட்டணியில் இருக்கிற பல மாநில கட்சிகள் அவங்களே வந்து இந்த பேலட் பேப்பர் வேண்டாம், evm இருந்தா எங்களால நல்லா ஜெயிக்கத்தான் முடியுது, அதனால அது எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி குறிப்பா சதர்ன் இந்தியால இருந்து அந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரேட்டர் ஹைதராபாத் முனிசிபல் கார்பரேஷனோட எலெக்ஷன் வந்து அக்டோபர் 2024 நடந்தது. அது வந்து இந்த பேலட் பேப்பர் மூலமா தான் நடந்தது. முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன்ங்கிறதுனால அது மாதிரி ஒரு இது செஞ்சு பார்த்தாங்க. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க பிஆர்எஸ் தான் மேக்சிமம் சீட்டு 43 44 சீட்டு வாங்கினாங்க. அதுக்கப்புறம் AIMIM அவங்க ஒரு 40 சீட்டு வாங்கினாங்க. பிஜேபி அவங்களுடைய பார்ட்டி குழு வந்து 33 சீட்டை 34 சீட்டை வாங்கினாங்க. இதுல ரொம்ப மோசமான இது என்ன அப்படின்னாக்க, congress கூட்டணியில congress மட்டுமே ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் அவங்க இப்ப ரொம்ப பிரபலமா கேட்கக்கூடிய பேலட் பேப்பர் மூலமா நடந்த எலெக்ஷன்ல. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பேலட் பேப்பரோ இல்ல EVMோ வந்து பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு ஒரு சில ஹிடன் அஜெண்டா இருக்கு, அதுதான் பிரச்சனை.
ஆக மொத்தம் இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது பின்னாடி வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த எலெக்ஷன் பாய்காட் நியூஸ் வெளியில வரும். தயவு செஞ்சு உங்களுடைய கான்சியஸ் மைண்ட் படி கொஞ்சம் யோசிச்சு நம்ம நாட்டுக்கு எது நல்லது அப்படிங்கிறத யோசிச்சு உங்க கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.